வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா,
இந்த கிராமிய கலைக்கே நீங்க ஒரு தகப்ப மாதிரி. இன்னைக்கு கிடைக்கிற மரியாதை.
சங்கமம் திரைப்படம் எடுத்த ஒரு இடத்துல தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
அலால கண்டா அடலுக்கு தகப்பா வணக்கமுங்க.
இந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக
வராக நதிக்கரை போறோம் ஒரே ஒரு பார்வை.
ரகுமான் சார் நடிச்சிருப்பாருங்க.
பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னா.
கதாநாயகியாக
சௌக்கியமா கண்ணே சௌக்கியம்.
விந்தியா மேடம் நடிச்சிருப்பாங்க.
தந்த சுடர் கொடியே.
விந்தியா மேடமுடைய அம்மாவாக
ரொம்ப பிரமாதமா அண்ணீங்க. ஆண்டவன் புண்ணியத்துல தீர்காயுசா நல்லா இருக்கணும்.
ஸ்ரீவித்யா மேடம் நடிச்சிருப்பாங்க.
முதல் முறை கிள்ளி பார்த்தேன்.
இவர்களோடு இணைந்து இந்த திரைப்படத்தில் Manivannan sir, Vijayakumar sir, Vadivel sir, Charlie sir என ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க.
அமெரிக்காவிலும் ஆப்பிரிக்காவிலும் போய் அவன் பரதநாட்டியம் ஆடிட்டானா ஜெயிச்சிருவானா?
இந்த திரைப்படத்தில் ஒரு நாட்டுப்புற கலைஞராக நம்ம ரகுமான் சார் நடிச்சிருப்பாருங்க.
ஆலால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம்ங்க.
விந்தியா மேடம் பரதநாட்டிய கலைஞராக நடிச்சிருப்பாங்க.
மார்கழி திங்கள் அல்லவா.
இருவரும் ஒரு இடத்துல சந்திக்கும் பொழுது அவங்களுக்குள்ள அந்த சந்திப்பு என்பது ஒரு காதலாக மலரக்கூடிய வாய்ப்பு வருங்க.
நம் காதல் ஜோதி கலையும் ஜோதி கலைமகள் மகள்.
இந்த காதலை அடுத்து இருவரும் ஒரு கோயிலை சந்திக்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த கோயில் எந்த இடம், இன்னைக்கு அந்த இடம் எப்படி இருக்கும்? இந்த திரைப்படம் 1999ஆம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளிவந்திருக்குங்க. இன்னைய கணக்குப்படி பார்த்தா 26 வருடங்கள் ஆகிறது. 26 வருடங்களுக்கு பிறகு அந்த இடம் எப்படி இருக்கும் என்பதை அங்கே இருக்கக்கூடிய நேரடி காட்சிகளோடும் இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில்.
அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் தாங்க இது. இந்த கோயிலில் தான் நான் சொல்லக்கூடிய இந்த காட்சிகள் எடுத்திருப்பாங்க. இந்த வீடியோவை இன்றைக்கி நம்ம பதிவிட காரணம் பார்த்திங்கன்னா, இந்த கோயிலில் இன்றைக்கி 1000ஆம் ஆண்டு வெற்றி விழா கொண்டாட்டம் நடைபெறுகிறதுங்க. அந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக நம்மளால் முடிந்த அளவு, ஏன்னா இங்கே பல திரைப்படங்கள் அதிகமாக எடுத்திருக்காங்க, அந்த அடிப்படையில் அதை ஒப்பிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டால் இந்த கோயிலுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு பணியை தொண்டு செய்த மாதிரி இருக்கும் என்பதனால தான் இந்த வீடியோவை மிகவும் அவசர அவசரமாக எடிட் செய்து உங்களுக்காக பதிவிடுறேங்க.
காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம்.
முதல் கட்ட காட்சியில் கோயில் கோபுரத்தோட உச்சியிலேருந்து அப்படியே கீழே வரைக்கும் கேமரா வர மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
ரகுமான் சாரும் விந்தியா மேடமும் ஒரு செவத்துல சாஞ்சி நிற்கிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. அந்த காட்சி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நந்தி சிலை தாங்க எடுத்திருப்பாங்க.
இந்த கோவிலுக்கு தம்பதியா வந்து தரிசனம் பண்றவாளுக்கு
தம்பதியெல்லாம் வரிசையாக வாங்கன்னு சொல்லி ஐயர் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். தம்பதி எல்லாம் வரிசையா வாங்க.
விந்தியா மேடம் தனியாக லைனில் வருவாங்க.
காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு.
திடீர்னு ரகுமான் சார் போயிட்டு விந்தியா மேடம் பக்கத்தில் நின்று ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி காட்சிகள் வருங்க. இந்த காட்சிகள் எல்லாமே இந்த கருவறைக்கு செல்லக்கூடிய முன் மண்டபம் இந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
பிரதிபக்தகே ஜகத பிதரோ வந்தே பார்வதி பரமே.
இருவரும் ஒன்றாக ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய காட்சியை நம்ம ஸ்ரீவித்யா மேடம் இந்த பெரிய நந்தி தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல நின்று அதிர்ச்சியோடு பார்க்குற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. விந்தியா மேடம் தூணை சாஞ்சிக்கிட்டு இந்த கோயிலோட கோபுரத்தை ரசிக்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. ஸ்ரீவித்யா மேடம் வந்து இந்த கோயில் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தியான்னு விந்தியா மேடம் சொல்கிற மாதிரியும் ஒரு காட்சி வருங்க.
இந்த கோவில் எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
ஆமாமா, எனக்கு கூட ரொம்ப.
இந்த திரைப்படத்தில் இந்த கோயிலுடைய உண்மையான பேரை நம்ம ஸ்ரீவித்யா மேடம் சொல்லுவாங்க.
கங்கை கொண்ட சோழபுரம் ஊர் பேர் மாதிரியே
கோபுரத்துல இருந்து அப்படியே பறவைகள்லாம் பறந்து போகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
கோவிலில் 1000வது ஆண்டு வெற்றி கொண்டாட்டம் விழா நடைபெறுகிறது. அதனால தான் அந்த வீடியோ பதிவிடுறேன் நான் சொன்னேன். இந்த சிறப்பை நம்ம ஸ்ரீவித்யா மேடம் சொல்கிற மாதிரியும் ஒரு காட்சி அமைச்சிருப்பாங்க. இந்த காரணத்துக்காக தான் இந்த திரைப்படத்தை நான் தேர்வு செஞ்சு இந்த வீடியோ இன்றைக்கி பதிவிடுறேங்க.
1000 வருஷத்துக்கு முன்னால ராஜேந்திர சோழன் கட்டினது இன்னும் எப்படி இருக்கு?
100 வருஷத்துக்கு முன்னே இந்த மனிதன் கூட இன்றைக்கி இல்லை, மரஞ்செடி கொடிகள் கூட இன்றைக்கி இல்லைன்னு சொல்லி ஸ்ரீவித்யா மேடம் சொல்லுவாங்க.
100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனுஷங்க இப்ப இல்ல, மரஞ்செடி கொடி கூட இல்ல.
ஆனால் மனிதன் செய்த சாதனை மட்டும் இன்னும் நிலைச்சிருக்குன்னு சொல்லி இந்த கோயிலுடைய புகழை மேலும் வலு சேர்க்குற மாதிரி நம்ம ஸ்ரீவித்யா மேடம் சொல்லுவாங்க.
ஆனா மனுஷன் பண்ண சாதனை மட்டும் காலத்தையும் தாண்டி இப்பவும் இருக்கு.
ஆமாமா,
இந்த காட்சிகள் எல்லாமே இந்த படிக்கட்டு தாங்க எடுத்திருப்பாங்க.
நாட்டியத்துல நீயும் நிறைய சாதனை பண்ணணும்.
நிச்சயமா.
ஆனால் உன் மனசில் தான் இப்போ காதல் வந்துச்சுன்னு சொல்லி நம்ம ஸ்ரீவித்யா மேடம் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியில் பாருங்கள், இந்த கோயிலுடைய பக்கவாட்டு சுவர் இதெல்லாம் தெரியும் பாருங்க.
ஆனா உன் மனசுலதான் இப்ப காதல் வந்துருச்சே.
உன்னுடைய காதல் விவகாரம் எனக்கு தெரியுமான்னு சொல்லி ஸ்ரீவித்யா மேடம் சொல்லுவாங்க. அந்த காட்சி பாருங்கள், அந்த கோயிலை சுற்றி ரொம்ப எடுத்திருப்பாங்க. கோயிலுடைய பக்க சுவர் நல்லாவே தெரியும் பாருங்க.
எனக்கு தெரியும் நீயும் செல்வமும் பழகிறது. ஆனா உங்க காதல் ஜெயிக்குங்கிற
ஆனால் உங்கள் காதல் ஜெயிக்காதுமா அப்படின்னு ஸ்ரீவித்யா மேடம் சொல்லுவாங்க.
நம்பிக்கை எனக்கு இல்ல. என்ன அப்படி பாக்குற? நான்
நீ காதலிக்கிற செல்வம் ஒரு நல்ல கலைஞன், அவன் ஒரு கிராமத்து கலைஞன் சொல்லி ஸ்ரீவித்யா மேடம் சொல்லுவாங்க.
நீ காதலிக்கிற செல்வம் கிராமத்து கலைஞன், ரொம்ப நல்லவன்.
நல்லவனாக இருந்து என்னம்மா பண்ணுறது, வசதி இல்லையே.
ஆனா ஏழையா இருக்கானே.
நம்ம அந்தஸ்துக்கு ஒத்து
இந்த காட்சிகள் எல்லாமே இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மண்டபம் தாங்க எடுத்திருப்பாங்க.
வராதுன்னு உங்க அப்பா ஏத்துக்க மாட்டாருமா.
இந்த காட்சிகள் இங்கே தான் எடுத்தாங்க என்பதற்கு இது மேலும் ஒரு சாட்சிங்க.
நீ பாட்டுக்கு போய் செல்வத்தை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு அவர் முன்னால நின்னு.
இந்த கோயில் மண்டபத்துக்கு மேலே நம்ம ஸ்ரீவித்யா மேடம், விந்தியா மேடம் நடந்து வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த மேல் பகுதியில் நடந்து வரவங்க அப்படியே இந்த கோயிலுடைய இந்த முனை பகுதியில் வந்து நிற்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. அது பின்பக்கமாக பாருங்கள், அந்த கோயிலோட கோபுரம் நல்லாவே தெரியும். இங்கே தான் எடுத்தாங்க என்பதற்கு மேலும் இது ஒரு சாட்சிங்க. இரவு நேரத்துலையும் சில காட்சிகளை இந்த கோயிலில் எடுத்திருப்பாங்க.
என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? எப்படா இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்னு காத்துட்டு இருக்கிற சராசரி.
குறிப்பாக விந்தியா மேடம் வந்து வீட்டை விட்டு கிளம்பி வந்து ரகுமான் சாரை வா நம்ம ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கூப்பிட்ற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
நானும் உன்ன மாதிரி அவசரப்பட்டு ஓடி போயிடலான்னு முடிவெடுத்தேன்னா எங்களை பத்தி உங்க அப்பா மனசுல இருக்க
அதுக்கு ரகுமான் சார் வந்து ஒத்துக்க மாட்டாருங்க.
நம்ம கல்யாணம் நிச்சயமா நடக்கும் உங்க அப்பா சம்மதத்தோட.
உங்கள் அப்பாவுடைய சம்மதத்தோடு நம்ம ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கலாம்னு சொல்லி ரகுமான் சார் ஆறுதல் சொல்கிற மாதிரி காட்சி வருங்க. அந்த காட்சிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட நுழைவு பகுதி பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இங்கே தான் எடுத்திருப்பாங்க. பின்பக்கம் பாருங்கள், இந்த கோயிலோட கோபுரம் இரவு நேரத்தில் நல்லா அழகாக காட்டியிருப்பாங்க.
எனக்கு நம்பிக்கை இருக்கு உங்க அப்பா மனசு மாறும்னு. அது வரைக்கும்
பதிலுக்கு விந்தியா மேடம் சொல்லுவாங்க, எங்கள் அப்பாவுடைய சம்மதத்தோடு நடக்கணும்னா அந்த கல்யாணமே நடக்காதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
எங்க அப்பா சம்மதத்தோட தான் நம்ம கல்யாணம் நடக்கணும்னா அது நிச்சயம்.
இவ்வளோதான் நீ நம்ம காதல் மேலே வச்சுக்கிற நம்பிக்கையா, அதெல்லாம் கிடையாது, நல்லபடியாக நடக்குன்னு சொல்லி ரகுமான் சார் ஆறுதல் சொல்லுவாருங்க. அந்த காட்சியில் பாருங்கள், பின்பக்கமாக அந்த பெரிய நந்தி சிலை நல்லா தெரியும் பாருங்க. இந்த கோயிலில் தான் இந்த காட்சி எடுத்தாங்க என்பதற்கு மீண்டும் மீண்டும் இது ஒரு சாட்சிங்க.
இவ்வளவுதானா நீ நம்ம காதல் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை?
ரகுமான் சார் சொன்ன உடனே விந்தியா மேடம் கோயிலேருந்து கிளம்பி போவாங்க. அந்த காட்சியில் பாருங்கள், ரெண்டு பக்கமும் தெரியும் பார்த்தீங்களா துவார பாலகர். இந்த துவார பாலகர் நல்லாவே பதிவாயிருப்பாங்க. இந்த கோயிலில் தான் இந்த காட்சிகள் எடுத்தாங்க என்பதற்கு மேலும் இதுவும் ஒரு சாட்சிங்க. மணிவண்ணன் சாருக்கும் விஜயகுமார் சாருக்கு இடையில ஒரு சின்ன போட்டி வந்துடுங்க.
இருக்கா? நீ எங்களை மாதிரி ஒரு சாதாரண கலைஞர் ஏதோ மைக் கிடைச்சிருக்காக.
பரதநாட்டியம் ஆடி என் பொண்ணு தான் அதிகமாக சம்பாதிப்பான்னு சொல்லி நம்ம விஜயகுமார் சார் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
என் பொண்ணு அபிராமியோட ஒரே ஒரு நாள் கச்சேரி நடந்தா மண்டபம் கட்ட
உன் பொண்ணு சம்பாதித்ததை விட அதிகமாக என் பையன் வந்து கிராமிய கலையை ஆடி அதிகமாக சம்பாதிப்பான்னு சொல்லி மணிவண்ணன் சார் சவால் வர மாதிரி ஒரு காட்சி வருங்க.
நீ வசூல் பண்ணி எவ்வளவு பெரிய தொகை தர்றியோ அதுக்கு மேல ஒரு ரூபா ஜாஸ்தி.
இந்த சூழ்நிலையில் ஸ்ரீவித்யா மேடம் வந்து பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
உங்க அப்பாவுக்கும் இவ அப்பாவுக்கும் நடக்கிற போட்டியில யார் ஜெயிக்க போறா?
இந்த போட்டியில் பரதம் ஜெயிக்குதா நாட்டுப்புற கலை ஜெயிக்குதான்னு எனக்கு தெரியாது.
இதுக்கும் கிராமிய கலைக்கும் நடக்கிற போட்டியில எது ஜெயிக்க போதுன்னு எனக்கு.
ஆனால் நிச்சயமாக உங்கள் காதல் ஜெயிக்காதுன்னு சொல்லி ஸ்ரீவித்யா மேடம் சொல்லுவாங்க.
உங்க காதல் நிச்சயமா ஜெயிக்க போறதில்ல.
எங்கள் காதலை அழிச்சு தான் அந்த கலையை காப்பாற்றணும்னா அந்த கலையே எனக்கு வேணான்னு சொல்லுவாங்க விந்தியா மேடம்.
காதலை அழிச்சுதான் அந்த கலையை காப்பாத்தணும்னா
எங்கள் காதலை விட அந்த கலை பெருசாமான்னு சொல்லி விந்தியா மேடம் கேட்குற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சிகள் எல்லாமே இந்த கோயிலுடைய கோபுரத்துக்கு பக்கத்தோடைய பின்பகுதியில் எடுத்திருப்பாங்க. அது விந்தியா மேடமுடைய பின்பக்கம் பாருங்கள், அந்த கோயிலுடைய சிற்ப வேலைகள் நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க.
எங்க காதலை விட அந்த கலை பெருசா?
காதலை விட கலை பெருசான்னு கேட்குறியாமான்னு சொல்லி ரகுமான் சார் கேட்குற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
காதலை விட கலை பெருசான்னு கேக்குறியா?
நம்ம எல்லாரையும் விட கலை தான் பெருசுன்னு சொல்லி ரகுமான் சார் சொல்லுவாருங்க. இந்த காட்சியில் பாருங்கள், அந்த கோயிலுடைய கோபுரத்தோட உச்சி நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
நம்ம எல்லாரையும் விட கலை தான் பெருசு.
மனசுக்குள்ளே எந்த சலனமோ சஞ்சலமோ இல்லாமல் நல்லபடியாக நீ பரதம் ஆடணும்னு சொல்லிட்டு நம்ம ரகுமான் சார் சொல்லி அனுப்புகிற மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
உள்ள எந்த சலனமோ சஞ்சலமோ இல்லாம தைரியத்தோட ஆடுற. இதை
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காம நம்ம Spot2travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி.